ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமஹ. துதிப்போர்க்கு வல்வினை போம் துன்பம் போம் நெஞ்சு பதிப்போர்க்கு செல்வம் பலித்துக் கதித்தோங்கும் நிஷ்டையும் கைகூடும் நிமலர் அருள் கந்தர் சஷ்டி கவசந்தனை அமரரிடர் தீர அமரம் புரிந்த குமரனடி நெஞ்சே குறி. சஷ்டியை நோக்க சரவண பவன சிஷ்டரு குதவும் செங்கதிர்வேலோன் பாதம் இரண்டில் பன்மணி சதங்கை கீதம் பாட கிங்கினியாட மைய நடனம் செய்யும் மயில் வாகனனா கையில் வேலாலென காக்கவை வந்து வர வர வேலா யுதனார் வருக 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 மயிலோன் வருக இந்திரன் முதலா வெந்திசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக வாசவன் மருகா வருக வருக நேச குரமகள் நினைவோன் வருக ஆறு முகம் படைத்த ஐயா வருக நீரிடும் வேலவன் நித்தமும் வருக சிரகிரி வேலவன் சீக்கிரம் வருக சரவண பவனார் சடுதியில் வருக ரவண பவச ரர ரிவண பவச ரிரி ரி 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 வினபவ சரவண வீராணமோனம் நிபவ சரவண நிர நிர நிரண வசுர வனப வருக வருக அசுரர் குடி கெடுத்த ஐயா வருக என்னை ஆளும் மிளையோன் கையில் பன்னிரண்டாயுதன் பாசாங்குசமும் பரந்த விழிகள் பன்னிரண்டிலங்க விரைந்தனை காக்க வேலோன் வருக. ஐயும் கிளியும் அலையுடன் சவ்வும் உய்யொளி சவ்வும் உயிரையும் கிளியும் கிளியும் சவ்வும் கிளரொளி எய்யும் நிலை பெற்றென் முன் நித்தமும் ஒளிரும் சண்முகன்றியும் தனியொளியௌவும் குண்டலியான் சிவகுகன் தினம் வருக. ஆறு முகமும் அணிமுடியாரும் நீரிடு நெற்றியும் நீண்ட புருவமும் பன்னிரு கண்ணும் பவள செவ்வாயும் நன்னெறி நெற்றியில் நவமணி சுட்டியும் ஈராறு செவியில் இலகு குண்டலமும் ஆறிரு தென்புய தழகிய மார்பில் பல்பூஷணமும் பதக்கமும் தரித்து நன்மணி பூண்ட நவரத்ன மாலை முப்புரி நூலும் முத்தணி மார்பும் செப்பழகுடைய திருவயுருந்தியும் துவண்ட மருங்கில் சுடரொளி பட்டும் நவரத்னம் பதித்த நற்சீராவும் இரு தொடையழகும் இணை முழந்தாலும் திருவடி அதனில் சிலம்பொலி முழங்க செககன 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 செகன மொக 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 மொகன நக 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 நகன டிகு குண டிகு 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 குண டிகுண ர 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 ரி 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 to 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 டகு டகு டி குடி குடங்கு டிங்கு கு விந்து விந்து மயிலோன் விந்து முந்து முந்து முருகவேல் முந்து எந்தனையாலும் ஏரக செல்வ மைந்தன் வேண்டும் வரமகிழ்ந்துதவும் லாலா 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 வேசமும் லீலா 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 வினோதன் என்று உன் திருவடியை உறுதி என்றென்னும் என் தலை வைத்துன் இணையடி காக்க என் உயிர் குயிராம் இறைவன் காக்க பன்னிரு விழியால் பாலனை காக்க அடியேன் வதனம் அழகுவேல் காக்க பொடி புனை நெற்றியை புனிதவேல் காக்க கதிர்வேல் இரண்டும் கண்ணினை காக்க விதி செவி இரண்டும் வேலவர் காக்க நாசிகள் இரண்டும் நல்வேல் காக்க பேசிய வாய்தனை பெருவேல் காக்க முப்பத்திருப்பல் முனைவேல் காக்க செப்பிய நாவை செவ்வேல் காக்க கண்ணமிரண்டும் கதிர்வேல் காக்க என் நிலம் கழுத்தை இனியவேல் காக்க மார்பை ரத்ன வடிவேல் காக்க சேரில முளை மாத்திருவேல் காக்க வடிவேல் இருதோள் வளம் பெற காக்க பிடரிகள் இரண்டும் பெருவேல் காக்க அழகுடன் முதுகை அருள்வேல் காக்க பழுபதினாரும் பருவேல் காக்க வெற்றிவேல் வயிற்றை விளங்கவே காக்க சிற்றுடை அழகுற செவ்வேல் காக்க நாணாங்கயிற்றை நல்வேல் காக்க ஆண் பெண் குறி இரண்டும் அயில்வேல் காக்க பிட்டமிரண்டும் பெருவேல் காக்க வட்ட குதத்தை வல்வேல் காக்க பனை தொடை இரண்டும் பருவேல் காக்க கணைக்கால் முழந்தால் கதிர்வேல் காக்க ஐவிரல் அடியினை அருள்வேல் காக்க கைகள் இரண்டும் கருணைவேல் காக்க முன்கை இரண்டும் உரன்வேல் காக்க பின்கை இரண்டும் பின்னவள் இருக்க நாவிற் சரஸ்வதி நற்றுணையாக நாபிக்கமலம் நல்வேல் காக்க முப்பா நாடியை முனைவேல் காக்க எப்பொழுதும் என எதிர்வேல் காக்க அடியேன் வசனம் அசைவுல நேரம் கடுகவே வந்து கனகவேல் காக்க வரும் பகல் தன்னில் வஜ்ரவேல் காக்க அரையிருள் தன்னில் அணையவேல் காக்க ஏமத்தில் சாமத்தில் எதிர்வேல் காக்க தாமத நீக்கி சதுர்வேல் காக்க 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 கனகவேல் காக்க நோக்க நோக்க நொடியினில் நோக்க தாக்க தாக்க தடையற தாக்க பார்க்க பார்க்க பாவம் பொடிபட பில்லி சூனியம் பெரும் பகை அகல வல்ல பூதம் வலாஷ்டிக பேய்கள் அல்லற்படுத்தும் அடங்கா முனியும் பிள்ளைகள் இன்னும் புழக்கடை முனியும் கொலிவாய் பேய்களும் குரலை பேய்களும் வெண்களை தொடரும் பிரமராஷதரும் அடியனை கண்ட அலறிக் கலங்கிட இருசி கட்டேரி துன்ப சேனையும் எல்லினும் இருட்டினும் எதிர்படும் மன்னர் கனபூசை கொள்ளும் காளியோடனைவர் விட்டாங்காரரும் மிகு பல பேய்கள் தண்டியக்காரரும் சண்டாளர்களும் என் பெயர் சொல்லவும் இடி விழுந்தோடிட ஆணை அடியின் அரும்பாவைகளும் பூனை மயிரும் பிள்ளைகள் என்பும் நகமும் மயிரும் நீன்முடி மண்டையும் பாவைகளுடனே பல கலசத்துடன் மனையிற் புதைத்த வஞ்சனைதனையும் ஒட்டிய செருக்கும் ஒட்டிய பாவையும் காசும் பணமும் காவுடன் சோறும் ஓதும் மஞ்சனமும் ஒரு வழி போக்கும் அடியனை கண்டால் அலைந்து குலைந்திட மாற்றான் வஞ்சக வந்து வணங்கிட காலதுதாலனை கண்டார் கலங்கிட அஞ்சி நடுங்கிட அரண்டு புரண்டிட வாய்விட்டு அலறி மதிக்கட்டு ஓட படியினில் முட்ட பாச கயிற்றால் கட்டுணங்கம் கதறிட கட்டு கட்டி உருட்டு கை கால் முறிய கட்டு கட்டு கதறிட கட்டு முட்டு முட்டு மொழிகள் பிதுங்கிட செக்கு செக்கு செதிர் செதிலாக சொக்கு சொக்கு சூர்பகை சொக்கு குத்து குத்து கூர்வடி வேளா பற்று பற்று பகலவன் தனலேறி தனலேறி தனலேர் தனலதுவாக விடு விடு வேலை வெருண்டது ஓட புலியும் நரியும் புன்னரி நாயும் எலியும் கரடியும் இனி தொடர்ந்தோட தேலும் பாம்பும் செய்யான் பூரான் கடிவிட விஷங்கள் கடி துயரங்கம் ஏறிய விஷங்கள் எளிதுடன் இறங்க ஒலிப்பும் சுளுக்கும் ஒரு தலை நோயும் வாதம் சைத்தியம் வலிப்பு பித்தம் சூழ சயம் குன்மம் சொக்கு சிரங்கு குடைச்சல் சிலந்தி குடல் விப்பருதி பக்க பிளவை படர்தொடை வாழை கடுவன் படுவன் கைத்தால் சிலந்தி பற்கு தரணை பருவரையாப்பும் எல்லா பிணியும் என்றனை கண்டால் நில்லாதோட நீ என கருள்வாய் ஈரேழ் உலகமும் என குறவாக ஆணும் பெண்ணும் அனைவரும் எனக்க மண்ணால் அரசரும் மகிழ்ந்துறவாக உன்னை துதிக்க உன் திருநாமம் சரவண பவனே சைலொலி பவனே திரிபுர பவனே திகழ்வொலி பவனே பரிபுர பவனே பவமொழி பவனே அரி திருமருக அமராபதியை காத்து தேவர்கள் கடும் சிறை விடுத்தாய் கந்தா குகனே கதிர்வேலவனே கார்த்திகை மைந்தா கடம்பா கடம்பனை இடும்பனை அழித்த இனியவேல் முருகா தணிகாசலனே சங்கரன் புதல்வா கதிர்காமத்துறை கதிர்வேல் முருகா பழனி பதிவாழ் பாலகுமாரா ஆவினன் குடிவாழ் அழகிய வேலா செந்தில் மாமலையூர் செங்கல் வராய சமரா புரிவாழ் சண்முகத்தரசை காரார் குழலால் கலைமகள் நன்றா என்னாவிருக்க யானுனை பாட என்னை தொடர்ந்திருக்கும் எந்தை முருகனை பாடினேன் ஆடினேன் பரவசமாக ஆடினேன் ஆடினேன் ஆவினன் பூதி நேசமுடன் யான் நெற்றியில் அணிய பாச வினைகள் பற்றது நீங்கி உன் பதம் பெறவே உன்னருளாக அன்புடன் ரஷி அன்னமும் சொன்னமும் மெத்த மெத்தாக வேலாயுதன சித்தி பெற்று அடியேன் சிறப்புடன் வாழ்க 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 மயிலோன் வாழ்க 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 வடிவேல் வாழ்க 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 மலைகுரு வாழ்க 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 மலைக்குற மகளுடன் வாழ்க வாழ்க வாரண துவசம் வாழ்க வாழ்க என் வறுமைகள் நீங்க எத்தனை குறைகள் எத்தனை பிழைகள் எத்தனை அடியேன் எத்தனை செய்யினும் பெற்றவன் நீ குரு பொறுப்பது உன் கடன் பெற்றவள் குறமகள் பெற்றவளாமே பிள்ளை என்றன்பாய் பிரியமளித்து மைந்தன் மீதுன் மனமகிழ்ந்தருளி தஞ்சமென்றடிய தழைத்திட அருள் செய் கந்த சஷ்டி கவசம் விரும்பி பாலன் தேவராயன் பகர்ந்ததை காலையில் மாலையில் கருத்துடன் நாளும் ஆசாரத்துடன் அங்கம் துலக்கி நேசமுடன் ஒரு நினைவதுவாகி கந்த சஷ்டி கவசம் இதனை சிந்தை கலங்காது தியானிப்பவர்கள் ஒரு நாள் முப்பத்தாறுரு கொண்டு ஓதிய செபித்து உகந்து நிரணிய அஷ்டதிக்குள்ளோர் அடங்கலும் வசமா திசை மன்னரென்பர் செயலதருளுவர் மாற்றலரெல்லாம் வந்து வணங்குவர் நவகோன் மகிழ்ந்து நன்மையளித்திடும் நவமதனெனவும் நெல்லெழில் பெறுவர் என்னாலும் ஈரெட்டாய் வாழ்வார் கந்தர் கை கவசத்தடியை வழியாய் காண மெய்யாய் விளங்கும் விழியார் காண வெருண்டுடும் பேய்கள் பொல்லாதவரை பொடி பொடியாக்கும் நல்லோர் நினைவில் நடனம் புரியும் சர்வ சத்துரு சங்காரத்தடி அறிந்தனதுள்ளம் அஷ்டலட்சுமிகளில் வீரலட்சுமிக்கு விருந்துணவாக சூரபத்மாவை துணித்த கையதனால் இருபத்து ஏழ்வர்க்கு உவந்த முதலித்த குருபரன் பழனி குன்றினில் இருக்கும் சின்ன குழந்தை சேவடி போற்றி என்னை தடுத்தாட்கொள்ள என்றதுள்ளம் மேவிய வடிவொரும் வேலவா போற்றி தேவர்கள் சேனா பதியே போற்றி குரமகள் மணமகிழ் கோவே போற்றி திறமிகு திவ்ய தேகா போற்றி இடும்பாயுதனே இடும்பா போற்றி கடம்பா போற்றி கந்தா போற்றி வெற்றி புனையும் வேலே போற்றி உயர்கிரி கனக சபை கோரரசே மயில் நடமிடுவோய் மலரடி சரணம் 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 சரவண பவவும் சரணம் சரணம் சண்முகா சரணம் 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 சண்முகா சரணம் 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 சண்முகா சரணம் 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 சண்முகா சரணம்.